வணக்கம் சொந்தங்களே, ANNAI'S KITCHEN உங்கள் சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து வச்சு தான் உருண்டை செஞ்சு காட்ட போகிறேன். இது வந்து உளுந்தில் செஞ்ச லட்டுன்னு சொல்லலாம், கருப்பு உளுந்தில் வச்சு செஞ்ச உருண்டைன்னு சொல்லலாம். இதுக்கு என்ன பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னு இப்போ காட்டுறேன் பாருங்கள். தோல் உளுந்து கழுவி சுத்தம் பண்ணது அரை கிலோ. ஒரு கப்பில் வந்து பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் புழுங்கலரிசி, ஒரு டேபிள் ஸ்பூன் எள். எள்ளில் பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து அதிகம் இருக்குது. அதே மாதிரி உளுந்துலேயும் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. இந்த எள்ளும் உளுந்து சேர்த்து நம்ம செய்யும்போது வாசனை அப்படி சும்மா கமகமாக இருக்கும். சின்ன குழந்தைங்கள கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் ஒரு டேபிள் ஸ்பூன் எள் இதில் சேர்க்குறேன் நான். ரெண்டு கப்பு பார்த்தீங்கன்னாக்கா தூள் பண்ண வெல்லம். இது கடையில் விற்கிது, சுத்தம் பண்ணி பொடியாக்கின வெல்லம் கடையில் கிடைக்கிது. இதை உருட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த உருண்டை செய்யறதுக்கோசரம் நெய் எடுத்து வச்சுருக்கேன். நெய்லேயும் செய்யலாம், நல்லெண்ணெய்லையும் செய்யலாம். நல்லெண்ணெய் சில சின்ன குழந்தைங்க பார்த்தா சிலதெல்லாம் சாப்பிடாதுங்க அந்த வாசனைக்கு. அதனால் வந்து குட்டீஸுங்கெல்லாம் சாப்பிடணும், நம்ம நெய்யில் செஞ்சிடலாம். நெய் பார்த்தீங்கன்னா குட் கொலஸ்ட்ரால் இதில் இருக்குது. அதனால் நெய்யிலே இந்த உருண்டையை நம்ம செஞ்சிடலாம். இப்போ முதல்ல உளுந்தை நான் வறுத்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். அடுப்பத்தை வச்சாச்சு. அதே மாதிரி நம்ம பாத்திரம் வச்சுட்டோம். பாத்திரம் நல்லா காஞ்சி எடுத்து உளுந்து பார்த்திங்கன்னா நிறைய போட்டு பாதி பாதியாக போட்டு எடுத்துக்கணும். பாதி பாதியாக நம்ம போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இது கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுக்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம தட்டில் கொட்டிக்க வேண்டியதுதான். மீதி பாதி போட்டு எடுத்துக்கலாம். நல்லா வாசனை வந்துட்டு உளுந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் ப்ரௌன் ஆச்சு. இதையும் கொட்டிக்க வேண்டியது தான். அரிசி போட்டுக்கலாம். அரிசி பார்த்தீங்கன்னா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்க வேண்டியது தான். இது புழுங்கலரிசியில் அவ்வளோ சத்து இருக்குது. எல்லாம் நம்ம பொட்டுக்கடலை, புழுங்கலரிசி, கருப்பு உளுந்து, கருப்பு எள் எல்லாம் போட்டு செய்யும்போது லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது இது. இடுப்பு இடுப்புக்கு நல்லா வலுவானது பார்த்தீங்கன்னா கை கால் வலி, இடுப்பு வலி எல்லாமே க்யூர் பண்ணும். இது ஒரு லேகியம் மாதிரி தான் பார்த்தீங்கன்னாக்கா. இந்த உளுந்தில் செய்யறது நம்ம லேகியம் செய்வாங்களே அதே மாதிரி தான் இது. ஆனால் இது Laddu. அரிசி நல்லா வறுபட்டு போச்சு. இதுக்கு நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். எல்லையும் வறுத்து எடுத்துக்கலாம்.
இந்த ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்து செய்யும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். கால்சியம் சத்து அதிகம் எள்ளில் இருக்குது. இதை நம்ம மிக்ஸ் பண்ணி செய்யும்போது நல்லா வாசனையாக அருமையாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. நல்லா பொரிஞ்சிடுத்து எள்ளு. இதே எடுத்து கொட்டிக்க வேண்டியது தான். பொட்டுக்கடலை ஏற்கனவே வறுத்து தான் இது. அதனால் நம்ம வந்து சும்மா ஒரு பத்து பருட்டி எடுத்துடணும். இது ரொம்ப வறுக்க தேவையில்லை, ஒரே நிமிஷம் நம்ம பருட்டி எடுத்தால் போதும். இதே நம்ம பாத்திரத்தை மாற்றிக்க வேண்டியது தான். இப்போ பாத்திரத்தை இதை மாற்றிக்க வேண்டியது. நல்லா ஆயிடுச்சு. இது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். லேசாக குறை குறைப்பாக தான் இருக்கும். இதே எப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து இதை வந்து ஜல்லடெல்லாம் வடிகட்ட கூடாது. இதை வடிகட்டாதையே நம்ம அப்படியே Laddu பிடிக்க வேண்டியது தான். மாவு பார்த்திங்கன்னா லேசாக குறை குறைப்பாக தான் இருக்குது. இதை நம்ம வந்து ஜல்லடையில் போட்டு ஜலிக்க கூடாது. மிக்சியில் போட்டு மாவு அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். கொஞ்சம் போட்டு எடுத்துன்னு வந்திருக்கேன். இப்போ மீதியும் போட்டு எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் குறை குறைப்பாக தான் இருக்கும். நம்ம வந்து ஜல்லடையில் போட்டு ஜலிக்கக்கூடாது, அப்படியே தான் உருண்டை பிடிக்கணும். நான் மீதியும் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த மாவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கப்பு வெல்லத்தை போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மாவு வெல்லம் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. சில பேருக்கு வந்து ஏலக்காய் பிடிக்குன்னா ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க இதில். இப்போ நான் நெய்யை பார்த்தீங்கன்னா உருக்கி எடுத்துன்னு வந்துட்டேன் நான். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம உருண்டை பிடிக்க வேண்டியது தான். ஓரமாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே உருண்டை பிடிக்க வேண்டியது தான். சூடாகுது நெய், அதனால் இந்த மாதிரி கலக்கி விட்டு அப்புறமா ஒரு நாலு நாலு உருண்டை அஞ்சு அஞ்சு உருண்டை அப்படியே பிடிச்சிட வேண்டியது தான். லேடிஸ் தான் இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. அடிக்கடி செஞ்சு இதை சாப்பிடுங்க. உளுந்து, பொட்டுக்கடலை, புழுங்கலரிசி இதெல்லாம் வீட்டில் இருக்கிற பொருள் தான். இது இதை வச்சு தான் நம்ம செய்கிறோம். வெல்லம் எல்லாமே சேர்த்திங்கனாக்கா எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான். கொஞ்சம் நெய் சேர்த்துக்கணும். நெய் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது, கையில் சுடுது.
நல்லா ஆறட்டும். நம்ம இதை ஒரு டப்பாக்கு மா மாற்றி எடுத்து வச்சோன்னாக்கா பதினஞ்சு நாளைக்கு மேலே நல்லாயிருக்கும். பதினஞ்சு நாள், ஏன்னா இதில் தண்ணியே கிடையாது, எதுவும் நெய் மட்டும் தான் சேர்க்குறோம். அதனால் இந்த உருண்டை பார்த்திங்கன்னா பதினஞ்சு இருபது நாளைக்கு மேலே கூட வச்சுருந்து சாப்பிட்லாம் நம்ம. சீக்கிரம் அது கெட்டு போகாது. நம்ம ANNAI'S KITCHENல கருப்பு உளுந்தை வச்சு உருண்டை செஞ்சுட்டேன். இது ரொம்ப ஆரோக்கியமானது. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம் இதை. எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கழுத்து வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரி லேடிஸ்க்கெல்லாம் நிறைய பிரச்சனை வருது. ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நாற்பது வயசு சின்ன பிள்ளைங்களுக்கே பார்த்தீங்கன்னா இந்த எலும்புல வந்து பிரச்சனை வருது. இதெல்லாம் வரக்கூடாதுன்னா நம்ம சின்ன குழந்தைங்கலேருந்தே இதை நம்ம செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடணும். நெய் பிடிக்குன்னா நெய்யில் செஞ்சு கொடுங்க. இல்லைனாக்கா நல்ல நெல்லை சாப்பிட்ற குழந்தைங்களா இருந்தால் நல்ல நெய்யை நல்லா சூடு காட்டி அதில் இந்த உருண்டை பிடிச்சி கொடுக்கலாம். கருப்பு உளுந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது. எள்ளுலேயே நம்ம உருண்டை பிடிச்சி கொடுக்கலாம். எள்ளு உருண்டையும் கால்சியம் சத்து அதிகம். இந்த கருப்பு தோல் உளுந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கால்சியம் சத்து அதிகம் இதில் இருக்குது. நீங்கள் செஞ்சு குழந்தைங்களுக்கும் கொடுங்க, பெரியவங்களுக்கும் கொடுங்க. ஒர்க் பண்ணுற லேடிஸ் இருந்தாலும் அவங்களுக்கும் கொடுங்க. அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம், எலும்பு வந்து வலுப்படும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய ANNAI'S KITCHENுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.